தமிழ்நாடு இருக்கிற சட்ட விரோத அரசாங்கம். ஒரு நிமிஷம் கூட ஆட்சியில் இருப்பதுக்கு அருகதை இல்லாத ஒரு தீய அரசு ஸ்டாலினோட அரசு, ஹிந்து விரோத அரசு ஸ்டாலினோட அரசு. அதனால இதில் என்னென்னவோ கேட்குறாங்க, அது என்னவோ தூணுது அப்படின்னு கனிமொழி போன்றவர்கள். எந்த தூணாக இருந்தால் உனக்கு என்ன? We have to be very careful. ஹிந்துக்களை நீங்கள் என்ன வேணா பண்ணலாமா? ஒரு தர்காவில் போய் மசூதியில் போய் இந்த மாதிரி ஹை ஹேண்டடாக நடப்பீங்களா? Whole mountain belongs to Lord Muruga அப்படின்னா அங்கே நீங்கள் போகணுன்னா இந்துக்கள்கிட்ட அனுமதி வாங்கணுங்கிறேன் நான். அதை விட்டுவிட்டு யாரை கேள்வி கேட்கறது? ஹிந்து மதத்தையா? ஹிந்துக்களை கொஸ்டின் பண்ணலாமா? சப்ரஸ் பண்ணலாமா? முருக பக்தர்களை நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கொடுமை பண்ணுவீங்களா? அதனால் இந்த தேர்தலில் பிரதான இஷ்யூவே ஹிந்து விரோத தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு, கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை தூக்கி எறியாமல் ஹிந்துக்கள் தமிழகத்தில் உரிமையோடு நடமாட முடியாது. கோர்ட்டு தீர்ப்பு ஹிந்துக்களுடைய உரிமை இல்லையா? அதை மீறலாமா ஸ்டாலின் அரசு? அதோடு இல்லை, இந்த சேகர் பாபுன்னு ஒரு நபர் எவ்வளவு மோசமான நபர் நமக்கு தெரியும். அவர் அங்கே இந்த திருவொற்றியூர் இல்லையா, பெண்கள் நிற்கிறவங்க நாங்கள் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரமாக நிற்கிறோம்னு சொன்னால் வந்து கெட்ட வார்த்தைகள் உபயோகப்படுத்துகிறார். அதை வந்து வீடியோ எடுக்கிற ஒருத்தரோட வீடியோவை பறிக்க போகிறார். என்ன மனுஷன்! எனக்கு நான் சேகர் பாபு பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இவர் எவ்வளவு கேவலமானவருங்கிறதுக்கு. நான் அப்போ எம்எல்ஏயாக இருக்கேன். வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரிதி இளம்வழுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் சட்டமன்றத்துக்குள்ளே மேடம் ஜெயலலிதா அவர்களை பற்றி மிக மோசமாக பேசுகிறார். சில பேரை பார்த்தா கும்பிட தோணும், சில பேரை பார்த்தா கூப்பிட தோணும்னு சபாநாயகர் அவர்கள் பேசியிருக்கார் அப்படின்றெல்லாம். அப்போ சேகர் பாபு இருந்தது ஏடிஎம்கேல. இன்றைக்கி டிஎம்கேயே totally dominated by A D M K people தான். எக்ஸ் ஏடிஎம்கே பர்சன்ஸ் தான் இன்றைக்கி திமுகவில் மந்திரிகள். அது கே கே எஸ்ஆராக இருக்கட்டும், அனிதா ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், அல்லது பத்து ரூபா நம்ம ஊர் முத்துசாமி, செந்தில் பாலாஜி, வந்து சேகர் பாபு, இந்த மாதிரியாக எல்லாமே எக்ஸ் ஏடிஎம்கே தான் இன்றைக்கி டிஎம்கே ரூல் பண்ணுறதுக்கு. எல்லா திமுக பாரம்பரியமாக இருக்கிறவங்களாம் எங்கிட்டே சொல்லி வருத்தப்படுறாங்க, என்னங்க இது, எங்கள் திமுக கட்சி திமுகவில் இல்லை, கருணாநிதி குடும்பம் இருந்துட்டால் மட்டும் அது திமுகவா? அதில் இருக்கிறவங்க யாரும் திமுகவே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சேகர் பாபு அன்றைக்கி ஏடிஎம்கேல இருந்தார். இவர் கருணாநிதி அவர்கள் குடும்ப பெண்களை பற்றி எவ்வளவு கேவலமாக பேசினார் அன்னைக்கு. சபா அந்த வார்த்தை நான் இப்போ ஏன் சொல்ல முடியாதுன்னா, அன்றைக்கி சபாநாயகர் வந்து நத்திங் will go on ரெக்கார்டுன்னு rule பண்ணியிருக்கார். அதனால் நான் அந்த வார்த்தைகளை சொல்லலை உங்களுக்கு. அவ்வளவு கேவலமாக நடந்துட்ட ஒரு மிக மோசமான நபர் இந்த சேகர் பாபுங்கக்கூடிய ஒரு தீய சக்தி. அதனால் இந்த தீய சக்தியின் கைடன்ஸில் ஸ்டாலின் நடந்து கொள்வார்னு சொன்னால், ஒரு முறை தமிழ்நாட்டில் நடந்தது. கருணாநிதி ஒத்தர் தான் ஒரே எம்எல்ஏ திமுகவில் ஜெயிக்கிறார். ஆனால் சட்டமன்றத்துக்குள்ளே போக பயந்துக்கிட்டு அந்த எம்எல்ஏஷிப்பையும் கருணாநிதி என்ன பண்ணுறார்? ரிசைன் பண்ணுறார். அதனால் தமிழ்நாட்டில் திமுக துடைத்து எறியப்பட்ட சரித்திரம் உண்டு. ஸோ கைண்ட்லி ரிமெம்பர்னு நான் ஸ்டாலினுக்கு சொல்கிறேன். உடனடியாக இந்த பன்னெண்டாம் தேதி மீண்டும் ஹைகோர்ட்டில் இந்த பெட்டிஷன் வர்றதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றணும். அதுலேயும் நீங்கள் பாருங்கள், மிகப்பெரிய மரியாதைக்குரிய சிவாச்சாரியார்களுக்கெல்லாம் தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பிச்சண்ணா அவர்கள், அவர் சொல்கிறார், அவர் கொடுத்ததா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு பொய். எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஆன்மீக பெரியவரோட கையெழுத்தை ஃபோர்ஜ் பண்ணுவீங்களா? அவர் பேரை மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா? அவர் சொல்கிறார், காலையிலேருந்து என்னை பூஜை பண்ண விடாமல் டார்ச்சர் பண்ணாங்க. ஆகவே இந்த தீய சர்க்கார் கருணாநிதியின் குடும்ப ஆட்சி நீக்கப்பட வேண்டும். அதுதான் ஹிந்துக்களுக்கு உரிமை மீட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
தவெகவுக்கு எந்த அளவுக்கு சார் வெற்றி வாய்ப்பு இருக்கு?
சரி, நான் அதில் உள்ளே போக விரும்பலை இப்போ. காரணம், நான் முப்பத்தி ஆறு வருஷமாக பிஜேபியில் நிர்வாகியாக இருக்கேன். எந்த கூட்டணி குறித்தும் அகில இந்திய தலைமை அறிவிக்கின்ற வரை அது பற்றி கருத்து சொல்ல மாட்டேன், சொன்னதில்லை. அதனால் let party high command decide. Thank you.
இல்லை, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து அதிமுக அதிமுகவில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் வந்து டிசம்பர் மாத இறுதிக்குள்ளே தவெகவில் இணைவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரவருடைய விஷயம் என்ன, செங்கோட்டையன் அவர்களுக்கு அவர் மனசில் இருக்கிறது, அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் விஷ்ஃபுல் திங்கிங்.